போன வீடியோவில் வட இந்தியாவின் தீபாவளி கதையை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் தென் இந்தியாவின் தீபாவளி கதைனா என்னன்னு தெரியணும்னா முழுசாக வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள், ஓகேவா? தென்னிந்தியாவில் தீபாவளி கொண்டாட்டம்னா ஒரு அசுரனை வதம் செய்த கதை தான் தென்னிந்தியாவின் தீபாவளி. அதாவது தென்னிந்தியாவில் தீபாவளி கொண்டாட்டம் நரகாசுரனுங்கிற ஒரு அசுரனை வதம் செய்கிறது நெருங்கிய தொடர்பான கதை தான். நரகாசுரன் என்பவன் பெரும் ஆற்றல் கொண்ட அசுர அரசன். அவன் கடுமையான தவங்களால் தன் மீது ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தான். ஆனால் அந்த ஆற்றலை மக்களுக்கு நன்மையாக அல்லாமல் தீங்க வழி தீங்கு வழியில் பயன்படுத்தினான். அவன் அதாவது தேவர் இருக்கார்ல, தேவர் கூட கன்னிகள் தேவதைகள் இருப்பார்கள, அவர்களை வந்து இந்த அசுரன் வந்து சிறையடித்தான். சிறையடித்தோடனே மக்களை துன்புறுத்த ஆரம்பித்தான். தேவதைகள் அனைவரும் திருமாலிடம் கிருஷ்ணர் அவர்களை வேண்டி உதவி கேட்டனர். அப்போதுதான் கிருஷ்ணர் தன் துணையில் சத்தியபாமையுடன் போர் சென்று நரகாசுரன் என்கிற ஒரு அசுரனை எதிர்த்தார். அந்த போரில் கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்தார். அந்த காட்சி போரில் வந்து நரகாசுரனை வந்து வதம் செய்தார். எப்படி வதம் செய்தார்னா, அவர் க கையில் இருக்கும் சக்கரம் இருக்குல்ல, அந்த சக்கரத்தை வச்சு வதம் செய்தார். அவன் இறக்கும் முன் தன்னால் மக்களுக்கு நன்மை செய்யும் நாள் அப்படின்னு தீபாவளியாக கொண்டாடப்பட வேண்டும் என்று விரும்பினார். யார்? கிருஷ்ணர். நரகாசுரனை வதம் செய்த நாளை தான் தீபாவளியாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து விரும்பினார். அதன்படி கிருஷ்ணர் நரகாசுரனை அழித்த நாள்தான் காலை மக்கள் குளித்து புதிய ஆடைகளை அணிந்து இனிப்பு உணவுகளை செய்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர் தீபாவளியை. அந்த நாளிலிருந்து தான் தென்னிந்தியர்கள் நரகாசுரனை வதம் செய்த நாள் என தீபாவளியை கொண்டாடி வருகின்றனர். இப்பொழுது தெரிகிறதா தென்னிந்தியாவின் தீபாவளி கதைன்னா என்னன்னு தெரிகிறதா? இதுக்கு முன்னாடி வட இந்தியாவின் தீபாவளி கதைன்னா என்னன்னு பார்த்தோம். ராமர் வந்து சீதையை வந்து இலங்கையிலிருந்து கூட்டிகிட்டு வந்தார். அதை தான் வந்து வட இந்தியாவின் தீபாவளி கதை. தென்னிந்தியாவின் தீபாவளி கதை என்றால் அசுரனை அழித்த நரகாசுரன் என்கிற ஒரு அசுரனை அழித்த கிருஷ்ணர் செய்த நாள், அந்த அசுரனை அழித்த நாளை தான் நம் தீபாவளி என்ன தென்னிந்தியாவில் வந்து கொண்டாடுகிறோம். அந்த நாளில் தீபாவளினாலே என்னது?
தீபாவளியில் நல்லெண்ணெய் குளியல், அதாவது நல்லெண்ணெய் குளியல் செய்து புதிய ஆடைகளை அணிந்து பட்டாசுகள் வெடித்து ப அக்கம் பக்கத்தில் இனிப்புகளை பகிர்ந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவது தான் தீபாவளி அப்படின்னு சொல்லுவோம். அந்த நாள் புத்துணர்ச்சியாகவும் வெற்றியை நோக்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.